அன்பு அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், நம் பகுதிக்கெல்லாம் அறுபது ஆண்டு கால கனவு திட்டம் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நனவாக்கி கொடுத்த எங்கள் தங்க மன்னன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியோடு நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம் பெருந்துறை நம் மண்ணை சேர்ந்த நம் பகுதியை சார்ந்த பி அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பதற்காக நட்சத்திர பே நட்சத்திர பேச்சாளரும் கழகத்தினுடைய கொள்கை உறுப்பு துணை செயலாளரும் எங்களுடைய பாசத்திற்குரிய செல்வி நடிகை விந்தியா அவர்கள் நம்மளிடையே வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து உரையாற்றுவார்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து வரலாறான என் தாய், என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு இயக்கத்தையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். இன்னைக்கு திருட்டு திமுகவை எதிர்க்க நியாயமா தேர்தல்ல நேர்மையா சண்டை போடுற அதிமுகக்கு பக்கபலமா இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மண்ணுல பிறந்த மக்கள் உழைப்ப நம்பி பொழப்ப தேடுற மக்கள், வேலைக்கும் வேர்வைக்கும் மரியாதை தர்ற மக்கள், உண்மையான மக்கள், நேர்மையான மக்கள். இந்த உண்மையான மக்கள் இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மக்களுக்காக உண்மையா உழைக்கிற, மக்கள் உரிமைகளுக்காக போராடுற உங்க அதிமுக ரெட்டாலைக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நம்புறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அப்பாவி மக்களை திருட்டு திமுக கூட்டணி ஏமாத்திட்டாங்க. போன முறை இந்த தொகுதியில ஜெயிச்ச கம்யூனிஸ்ட் வேட்பாளர், கம்யூனிஸ்ட் எம்பி இந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது செஞ்சாரா? இந்த தொகுதி மக்களை திரும்பி பார்த்தாரா? உங்க தேவைகள் என்னன்னு கேட்டாரா? உங்களை மதிச்சாரா? உங்களுக்கு மரியாதை தந்தாரா? பொதுவா கம்யூனிஸ்ட்னா மக்களோட மக்களா இறங்கி வாழ்றவங்க, மக்களுக்காக வேலை பார்க்கறவங்க. ஆனா இன்னைக்கு இபி உயர்வால, கரண்ட் கட்டால, வரியேத்தத்தால, விலையேத்தத்தால வியாபாரம் பண்ண முடியாம, விவசாயம் பார்க்க முடியாம அவஸ்தைப்படுறாங்க மக்கள். இந்த மக்களை அவஸ்தைப்பட வைக்கிற திருட்டு திமுக கூட கூட்டணி சேர்ந்து வந்து நிக்கிற கம்யூனிஸ்ட தயவு செஞ்சு நம்பாதீங்க. திருட்டு திமுகவை நம்பாதீங்க. வேஷம் போடுற பாஜகவை நம்பாதீங்க. அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, ரெட்டாலைய நம்புங்க. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. உங்க வீடு நல்லா இருக்கும், நம்ம ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம கழகத்தோட வெற்றி வேட்பாளரா நிக்கிறது அண்ணன் பி அருணாச்சலம் அவர்கள். ரொம்ப அன்பானவர், பாசமானவர், பண்பானவர், உண்மையான கொங்கு மக்களை மதிக்க தெரிஞ்சவர். உங்களுக்காக, உங்க உரிமைகளுக்காக, உங்க தேவைகளுக்காக, உங்க அவஸ்தைகளை முடிச்சு வைக்கணும்னு நினைச்சு களத்துல உங்களை நம்பி இறங்கியிருக்காரு. மக்களை நம்பி தேர்தல்ல இறங்கியிருக்காரு நம்ம வெற்றி வேட்பாளர் பி அருணாச்சலம் அவர்கள். மக்களை நம்புனா மக்கள் கைவிட மாட்டாங்கன்னு புரட்சி தலைவர் சொல்லுவாரு. அப்படி இந்த கொங்கு மக்களை நம்பி இறங்கியிருக்கிற நம்ம வெற்றி வேட்பாளருக்கு நிச்சயமா நீங்க வெற்றி தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. கொங்கு மக்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையானவங்க. கூறு போட வந்தவனுக்கு சோறு போட்டு அனுப்புற மக்கள் இந்த கொங்கு மக்கள். உங்களை நம்பி வந்தவங்களை நிச்சயமா கைவிட மாட்டீங்க. இந்த முறை யோசிச்சு நீங்க ஓட்டு போடுவீங்க? நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். நாங்க ஒன்னும் திருட்டு திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டு கேட்க மாட்டோம். நாங்க உண்மைகளை சொல்லி எங்க அம்மாவோட ஆட்சியில, அதிமுக ஆட்சியில நாங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்போம். நீங்களே சொல்லுங்க, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் கொண்டு வந்தது யாரு? அம்மாவோட அரசாங்கம். காவேரி பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கு போய் கேஸ்ல வாதாடி காவேரி கேஸ் ஜெயிச்சது யாரு? விவசாயிகளை காப்பாத்துனது யாரு? அதிமுக அரசாங்கம். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். யோசிச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி காலத்துல உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலருங்க வந்து மிரட்டினாங்களா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? கோர்ட்டு வாசல்ல கொலை விழுந்ததா? நமக்குள்ளார ஜாதி சண்டை, மத சண்டை, இன சண்டை, மொழி சண்டைன்னு வந்ததா? அமைதி பூங்காவா தானே இருந்தது அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு. யோசிச்சு பாருங்க, பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எத்தனையோ வெள்ளம் வந்தது, எத்தனையோ புயல் வந்தது, எத்தனையோ காலம் வறட்சி வந்தது, கொடிய கொரோனாவே வந்தது. ஆனாலும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, மத்திய அரசாங்கம் உதவி செய்யல, அதனால உங்களுக்கு நல்லது பண்ண முடியாது, உங்களுக்கு கொடுக்கிற திட்டங்களை கொடுக்க முடியாதுன்னு ஒரு நாளாவது அம்மாவோ அண்ணன் எடப்பாடியாரோ சொல்லிருக்காங்களா? கொரோனா காலத்துல கூட ஊக்கத்தொகை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தது இந்த அதிமுக அரசாங்கம். மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது இந்த அதிமுக அரசாங்கம். ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சோர் போட்டது இந்த அதிமுக அரசாங்கம். ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சி மூணு வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக எதுவுமே செய்யல. இந்த மூணு வருஷ திமு திருட்டு திமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்கா? ஒரே ஒரு திட்டம் வந்திருக்கா? ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க திமுக. மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? பொதுவா ஒரு அரசாங்கம் எப்ப கடன் வாங்கும்? மக்களுக்கு வரி ஏத்த கூடாது, விலையேத்த கூடாது, சும போடக்கூடாதுன்னு நினைச்சா அரசாங்கம் கடன் வாங்கும். ஆனா இந்த திருட்டு திமுக அரசாங்கம் ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க. ஆனா விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, கரண்ட் எல்லாம் ஏத்திட்டாங்க. மக்களுக்கு எதுவுமே செய்யல. அவங்க மக்கள் முன்னேற்றத்துக்காக வேலை பார்க்கல, அவங்க குடும்ப முன்னேற்றத்துக்காக.
அவங்க வாரிசுகளை வளர்க்கறதுக்காக ஆட்சி நடத்துறாங்க. திமுக எப்பவுமே ஆட்சி நடத்தாது, ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை தான் நடத்துவாங்க. அந்த திமுக இப்ப ஒரு தத்தி வாரிசு வேற வந்திருக்கார், பால்டாயில் பாய் உதயநிதி. அவர் வந்து வீரன் மாதிரி பேசுறாரு, மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறாரு. உதயநிதிக்கு அரசியலும் வராது, அரசியல் பேசவும் வராது. யாரோ எழுதி கொடுத்ததை வச்சுக்கிட்டு வீரன் மாதிரி பேசுறாரு. மக்களை ஏமாத்துறதுக்காக அவங்க எதுவுமே மக்களுக்கு செய்யாம பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடணும்னு பாக்குறாங்க திமுக. உதயநிதி சொல்றாரு, நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேக்குறாரு உதயநிதி. மக்கள் நீங்க எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகும், ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வரும். அப்ப நம்ம கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டு நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? ஏன் திமுக காரங்க பண்ண மாட்டேன்றாங்க? அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? புயல் வந்தாலோ வெள்ளம் வந்தாலோ கொரோனா வந்தாலோ நாங்க நிவாரணம் தருவோம், எல்லா ரேஷன் அட்டுக்கும் தருவோம், ஆறாயிரம் தருவோம்னு சொல்லுவாங்க. அப்பாவி மக்கள் நம்பி போய் ரேஷன் கடையில நின்னா சக்கரை கார்டு வச்சிருந்தா தரமாட்டோம், வருமான வரி கட்டினா தரமாட்டோம், சொந்தமா வீடு வச்சிருந்தா தரமாட்டோம்னு பாதி பேரை திருப்பி அனுப்புறாங்க. எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பன் வீட்டு காசா? கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், பயிர் கடன் ரத்து பண்ணுவோம், நகை கடன் ரத்து பண்ணுவோம், விட்டா காலை கடன் கூட ரத்து பண்ணுவோம்னு போன தேர்தல்ல சொன்னாங்க. ஆனா ஏதாவது ரத்து பண்ணாங்களா? மக்களுக்காக அந்த கடன் எல்லாம் ரத்து பண்ணிருக்கலாம் இல்ல? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? போன தேர்தல்ல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தருவோன்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? சென்னைத்துல சென்னையில வெள்ளம் வந்து சேதமடைஞ்ச ஸ்கூலுக்கெல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸுக்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க. அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு மூணு லட்சம் நிவாரணம் தராங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் நிவாரணம் தராங்க. அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு சொல்லிட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா போறாரு உதயநிதி. அப்படி செலவு பண்றதுக்கு இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் தேர்தல் சமயத்துல பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம கொடுக்கிற பால் விலை கூட ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிக்காதீங்க, அந்த பால் குடிங்கன்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலயா நம்ம குடிக்கிறோம்? இன்னைக்கு இபி பில் கட்ட முடியாம, கரண்ட் பில் கட்ட முடியாம மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. மக்களை காப்பாத்துறதுக்காக கரண்ட் விலையை குறைக்கிறான் இல்ல, இது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? மக்களை ஏமாத்துறதுக்காக திருட்டு திமுக வந்து இன்னொரு முறை உங்ககிட்ட பொய் பேசுனா அவங்களை இந்த கேள்வி எல்லாம் கேளுங்க. திமுக காரனை நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்டாதானே அவங்க பயப்படுவாங்க. நாங்க தமிழ்நாட்டுல எல்லா பக்கம் பிரச்சாரத்துக்கு போயிட்டு வரேன். போற பக்கம் எல்லாம் மக்கள் திமுக வேட்பாளர்களை, அமைச்சர்களை, முதலமைச்சரை கேள்வி கேட்டு திணற அடிக்கிறாங்க. மக்கள் ரொம்பவே விரக்தியில வெறுப்பு வெறுத்துல வெறுப்பு வெறுத்து வெறுத்து போயிருக்காங்க. மக்கள் கோபத்துல இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த பக்கம் வந்து வேஷம் போடுறவங்க யாரா இருந்தாலும் நீங்க துரத்தி அடிக்கணும். எங்களுக்கு திருட்டு திமுக தேவையில்லை, வேஷம் போடுற பாஜக தேவையில்லை, எங்களுக்கு அதிமுக போதும், ரெட்டால போதும், அம்மா போதும்னு தெளிவா இருங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக கட்சிக்காரனையும் கூட்டணிக்காரனையும் நம்ப கூடாது. திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட். ஒரு பிரயோஜனமும் நமக்கு இருக்காது. தயவு செஞ்சு இவங்களை நம்பாதீங்க. திருட்டு திமுக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை. ஒரு நாலு விளம்பரங்கள் கொடுத்தா போதும், நாலு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு நினைச்சு தேர்தல்ல நிக்கிறாங்க. திமுக காரங்க விளம்பரம் தராங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினா. ஸ்டாலினை தூக்கவே இல்ல, கஷ்டப்படுறாங்க அவங்க ஆளுங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவரை ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓணான் பிடிக்க துப்பு இல்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாராமா. தமிழ்நாட்டு மக்களுக்கே எதுவுமே செஞ்சு கிழிக்கல, இவங்க இந்திய மக்களை காப்பாத்துவாங்களாமா? யார்கிட்ட வந்து பேசுறாங்க? திருட்டு திமுக காரங்க சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களாம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களாம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, திமுக ஜெயிச்சா தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? அப்படியே திமுக காரங்க.
கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, பாதிதான் தருவாங்க. நாங்க அரை லிட்டர் தான் சொன்னோம்னு சத்தியம் பண்ணுவாங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, நாங்க தகுதியான டிரைவர்ஸ்க்கு தான் தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. திமுக என்ன வேணுமானாலும் பேசுவாங்க. திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. திமுக காரங்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. திமுக காரங்க தான் மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்காம, மக்களுக்கு எதுவுமே செய்யாம பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி அலையிறாங்கன்னு பார்த்தா இன்னொரு பைத்தியம் முத்தி போய் தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கு. ஏதோ படத்துல நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வடிவேலு கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டி வர்றவங்க போறவங்களுக்கு ஆயிரம் அண்ணா போட்டு கூப்பிடலாம். ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆக போறது மட்டும் நிச்சயம். திருவிழா முடிஞ்சதும் ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆட்டை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. பாஜக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தாமரை கிடையாது, கருவேல மரம். அது வளர வளர நம்ம வெட்டிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப ஆபத்தானது. ஹிந்துத்வா பேசி பாஜக திமுகவை எதிர்க்கலாம். ஏன்னா திமுக ஹிந்து எதிரான கட்சி. நாங்க அப்படி கிடையாது. அதிமுகக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது, எங்களுக்கு எல்லாமே சமந்தான். ஹஜ் யாத்திரைக்கு உதவுனதும் அதிமுக, ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனதும் அதிமுக, பழனி யாத்திரைக்கு உதவுனதும் அதிமுக. எல்லா மக்களையும் சமமா பார்த்த ஒரே இயக்கம் அஇஅதிமுக. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். இன்னைக்கு பிஜேபி காரங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம தமிழ்நாட்டு மக்களுக்கிட்ட சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாம மீட்டிங் நடத்தாம வெறும் ரோட் ஷோவா நடத்திக்கிட்டு போறாங்க. அவங்க ராஜா மாதிரி இளவரசன் மாதிரி கை காமிச்சிட்டு போனா தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஓட்டு போட்டுடுவாங்களா? தமிழ்நாட்டு மக்களை முட்டாளன்னு நினைக்கிறாங்க பிஜேபி காரங்க. இந்த தேர்தல்ல நீங்க நிரூபிக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளுங்க இல்ல, மக்கள் தான் முதலாளிங்க இங்கன்னு நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிக்கணும். திரும்புற பக்கம் எல்லாம் B J P road show, Amit Shah mode show road show, Modi road show, இன்னைக்கு ஜேபி நட்டா ரோட் ஷோ. ஆளாளுக்கு ரோட்ல இறங்கி வித்து காட்டுறாங்க. இது வேற பெருமையா பேசுறார் அண்ணாமலை ரோட் ஷோ பத்தி. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம். ஸ்ரீபிரியா அக்கா நடிச்சது. அதுல நடிச்ச ஆடு ரொம்ப ஃபேமஸ். அந்த ஆட்டை ஊர் ஊரா கொண்டு போய் அந்த காலத்திலேயே ரோட் ஷோ நடத்துனாங்க. அதே மாதிரி பாட்டி சொல்லி தட்டாதன்னு ஒரு படம் வந்தது, மனோரமா ஆச்சி நடிச்சு. அதுல ஒரு கார் ஃபேமஸா இருந்தது. அந்த காரையும் ஊர் ஊரா கொண்டு போய் ரோட் ஷோ நடத்துனாங்க. தமிழ்நாட்டு மக்கள் பார்க்காத ரோட் ஷோவா இன்னைக்கு பிஜேபி காமிச்சிட போறாங்க. இதுல அண்ணாமலை கேக்குறாரு, எங்க எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்த காட்ட சொல்லுங்க பாப்போன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டி கர்ணம் போடணும், சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். எங்க அண்ணன் அந்த மாதிரி. நாங்க அதிமுகப்பா, நாங்க இருக்கிற இடத்துக்கே கூட்டம் வருவாங்க, நீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு தேடி போய் நிக்கணும். இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக எதுவும் செய்யாம, பாஜக எதுவும் செய்யாம உங்களை வெறும் ஓட்டுகளை பார்த்து தேர்தல்ல வந்து நிக்கிறாங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் உங்களை மதிக்கிறாங்க, மரியாதை தராங்க. ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, நம்பாதீங்க. திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு ரெண்டு பேரையும் நம்பாதீங்க. வந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். உங்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி உங்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து பஜ்ஜி போண்டா சாப்பிடுறவங்க, கேன்டீன்ல உட்கார்றவங்க உங்களுக்கு தேவையில்லை. உங்க உரிமைகளுக்காக பேசுறவங்க, உங்களுக்காக போராடுறவங்க அங்க ஜெயிச்சு எம்பி ஆகணும். திமுக இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு கூஜா தூக்கும், பாஜக இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆள தூக்கும். ரெண்டு பேருமே மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா, அண்ணன் பி அருணாச்சலம் அவர்கள் ஜெயிச்சா, நீங்க ஜெயிச்ச மாதிரி. உங்களை காப்பாத்துறதுக்காக உங்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல உங்க உரிமைகளை காக்கிறதுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் மானத்தை காப்பாத்துறதுக்காக, இந்த நாட்டை காப்பாத்துறதுக்காக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம வெற்றி வேட்பாளர், உங்க செல்ல வேட்பாளர், கழகத்தின் நல்ல வேட்பாளர் அண்ணன் பி அருணாச்சலம் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான ரெட்டை அலைக்கு ஓட்டு போட்டு மிகப்பெரிய வெற்றியை தாருங்க. இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சவர் அன்பானவர், பண்பானவர், பாசமான சகோதரர் அண்ணன் ஜெய் ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த கூட்டத்துக்காக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு அதிமுகக்காக, அதிமுக வெற்றி வேட்பாளர் வெற்றிக்காக, அண்ணன் எடப்பாடியாருக்காக, அம்மாக்காக விசுவாசமாய் இருந்து அயரா